Hi friends, SBI சம்மந்தமான இன்றைக்கி என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். SBI மூலியமாக யார் யார் income tax service எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் mail வரும்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து mail வராது, மெயிலுக்கு பதிலாக வந்து டெலிகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேத்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
Panda, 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 panda.
Income tax மூலியமாக வந்து mail வரும்னு சொல்லியிருந்தோம். mail வந்து பண்ண முடியல, அது வந்து ஸ்பேமில் போகுது. அதனால் வந்து யாருக்கும் வந்து mail வராதுன்னு சொல்லிட்டாங்க. mail வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாத்துக்கும் சென்ட் பண்ண முடியல, கொஞ்சம் பேர்த்துக்கு தான் போகுது, கொஞ்சம் பேர்த்துக்கு சென்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் குயிக்காக வேலை பார்க்கறதுனால டிசம்பர் மாதத்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால வந்து குயிக்காக வேலை பார்க்குறதுனால mail வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் வந்து சென்ட் பண்ண முடியல. அதனால் யார் யாரெல்லாம் income tax service வந்து அப்ளை பண்ணியிருந்தோமோ அவங்கெல்லாம் வந்து மறுபடியும் வந்து அதே போல் புதுசாக வந்து income tax service அந்த ஆப்ஷன்ஸில் போய்ட்டு மறுபடியும் புதுசாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பிக்சர் ஒன்று, டெலிகிராம் பிக்சர் மட்டும் ஒன்று வரும். அந்த பிக்சரை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் டெலிகிராம் அவங்களோட லிங்க்கு வந்து டேரெக்டாக உள்ளே போகும். அதில் வந்து அவங்க மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து அது என்ன வேணும், என்ன ப்ரூஃப் அப்படிங்கிறத அவங்க கேட்பாங்க. அப்போதைக்கு அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்க கூட நீங்கள் பேசிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா mail வரும்னு சொல்லிட்டு மெயிலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. mail வந்து இனிமேல் வராது. mail வந்து ரொம்ப ஸ்பேம் ஆகுது, நிறைய பேர்த்துக்கு அனுப்ப முடியல அப்படிங்கிறதுனால டெலிகிராம் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் போர்டில் வந்து சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நோட்டீஸ் போர்டை வந்து வாட்ச் பண்ணிங்கனாவே எல்லாத்துக்குமே தெரியும். டெய்லி வந்து அப்டேட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து இந்த டேக்ஸுக்கெல்லாம் வந்து காசு கட்டி நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த காசு வந்து வேஸ்ட்டாக போகாத அளவுக்கு நம்ம வந்து income tax சர்வீஸோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ப்ரூஃபில் வச்சு யார் யாரெல்லாம் வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தோமோ அவங்களாம் வந்து பேன் கார்டு டீட்டெயிலும், IT file பண்ணுவாங்க, ஐடி சம்மந்தப்பட்டது எல்லா டீட்டெயிலும் வந்து அதில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. நோட்டீஸ் போர்ட்லேருந்து வந்து அப்டேட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் டெய்லி வந்து நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய சார் சொல்லக்கூடிய எல்லா அப்டேட் வந்து ஒன்று ஒன்றே தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனல் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.